உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர். அவருடைய கிருபை உங்களுடைய வாழ்க்கையை புதிதாக்கும்படிக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கும்படியாக நாங்கள் உங்களை வாழ்த்துகிறோம். இன்றைய நாளில் உங்களுடைய வாழ்க்கையை புதிதாக்கத்தக்கதான, உங்களுடைய நாட்களை புதிதாக்கத்தக்கதான ஒரு தேவ வார்த்தையை வேதாகமத்தில், பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நாங்கள் வாசிக்க கேட்டு நாங்கள் அதன் பிற்பாடு செபிப்போம். நீதிமொழிகள் 13வது அதிகாரம் 12வது வசனம். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது அது ஜீவ விருட்சம் போல இருக்குமா. எவ்வளவோ காலமாய் நாங்கள் சில விஷயங்களுக்காய் காத்திருப்போம். ஒரு குறிப்பிட்ட பகுதிக்காய் நாங்கள் அநேக வருஷங்கள் கூட சிலர் காத்திருக்கிறார்கள். சிலர் அநேக மாதங்கள் காத்திருப்பார்கள். சிலர் அநேக நாட்களாய் காத்திருப்பார்கள். இன்று வரும் நாளை வரும் என்று வழி மீது விழி வைத்து காத்திருக்கிறது என்று சொல்லுவார்கள். அப்படியாய் அப்படியே காத்து கொண்டிருப்பார்கள். கொக்கு என்கிற ஒரு பறவை இருக்கு பாருங்க, அது தனக்குரிய அந்த மீன் வரும் வரைக்கும், தான் பிடித்து சாப்பிடக்கூடிய அந்த இரை வரும் வரைக்கும் அது காத்திருக்குமாம். அதே போல காத்திருந்து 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 அந்த காரியம் சம்பவியாத போது, அது நடக்காத போது நாங்கள் இருதயம் இளைத்து போய்விடுகிறது, சோர்ந்து போய்விடுகிறோம், களைத்து போய்விடுகிறோம். எல்லாருக்கும் நடக்கிறது நன்மை, எனக்கு மாத்திரமில்லை என்று காத்திருந்து காத்திருந்து இந்த வருஷம் நடக்கும், வார வருஷம் எங்கட பிரச்சனை தீரும், அடுத்த மாசம் தீர்ந்து விடும், அடுத்த மாசத்துல எல்லா பிரச்சனைகளையும் நாங்கள் சால்வ் பண்ணிடுவோம், எங்களோட காரியங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு விடும் என்று மகிழ்ச்சியாய் காத்திருப்போம். அந்த முறை அந்த நாள் வரும்போதோ இன்னொரு பிரச்சனை கூடுதலா எக்ஸ்ட்ராவா அது வரும். வரும்போது இருக்கிற பிரச்சனை டபுளா மாறிவிடும். என்ன செய்வதென்று தெரியவில்லை. காத்திருந்து காத்திருந்து நீண்ட காலமாய் காத்திருக்க காத்திருக்க இருதயம் இளைத்து போகிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலால் இருதயம் இளைத்து போகும்போது ஒன்றுமே செய்ய முடியாது. விரும்பினது நடக்கவில்லை. விரும்பினது வரும்போது அது ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. ஜீவ விருட்சம் என்றால் அதாவது தேவனுடைய பரலோகத்தில் இருக்கிற ஒரு மரத்தை குறித்தது சொல்லப்படுகிறது. இந்த மரம் மாதந்தோறும் புது கனிகளை கொடுத்து கொண்டிருக்கும். 12 விதமான கனிகள். அவை ஜனவரி மாசத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு விதமான கனியை அது கொடுத்து கொண்டிருக்கும். இந்த மரம் வித்தியாசமான ஒரு மரம். இந்த மரத்தினுடைய கனியை பூமியில வாழ்ந்து ஆண்டவருக்காய் தங்களுடைய வாழ்க்கையை காத்து கொண்டு ஜெயங்கொண்டவர்கள் பரலோகத்திலே, இதை பரதீஸ் என்ற இடத்திலே நித்தியத்திலே ஆண்டவர் அவர்களுக்கு அதை புசிக்க கொடுப்பேன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த மரம்தான் இந்த மரம். இந்த ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்றால் இந்த ஜீவ விருட்சம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவைத்தான் குறிக்கிறது. இந்த ஜீவ விருட்சம் அவரிடம் வரும்போது ஜீவ விருட்சமா இருக்கும் உங்களோட வாழ்க்கை. இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடும்போது, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் வரும்போது உங்களோட வாழ்க்கையில விரும்பின காரியம் நடக்குமா? ஏனென்றால் நீண்ட காலம் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்போதோ அது ஜீவ விருட்சம் போல இருக்கும். நீங்க விரும்பினதை கொடுக்கிறது இயேசு கிறிஸ்து. அது ஜீவ விருட்சம் போல இருக்குமா? இயேசு கொடுக்கிற ஆசீர்வாதம். அந்த ஜீவ விருட்சத்தின் இன்னொரு சுபாவம், அது என்றென்றைக்கும் வாழக்கூடிய ஒரு மரம், அழிவில்லாத ஒரு மரம். அப்படியா ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு புதிய கனிகளை கொடுக்கிற ஒரு மரம். அதே போல உங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு மாசம் ஒரு புதிய அற்புதம், புதிய நாட்கள், புதிய ஆசீர்வாதங்களை தரக்கூடிய ஜீவ விருட்சம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி பார்க்கும்போது நீங்க விரும்பினது நடக்கும். நீங்கள் விரும்பினதை அவர் தருவார். ஆனா விரும்பினது வராததுனால உங்களுடைய இருதயம் இன்றைக்கு சோர்ந்து போயிட்டு அந்த விரும்பின காரியத்துக்காய் நீண்ட காலமாய் நீங்கள் காத்திருந்து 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 இளைத்து இளைத்து சோர்ந்து போயிட்டீங்க. இனி இந்த காரியம் நடக்காது, இது சரி வராது, இது வாய்க்க போவதில்லை என்று சொல்லி நீங்கள் கலங்கலாம் இன்றைய நாளில். ஆனாலும் நீங்கள் விரும்பினது வரும்போது அது ஜீவ விருட்சம் போல இருக்கும். இயேசு அதை தருவார். ஜீவ விருட்சமாகிய இயேசுவை நோக்கி பாருங்கள். இன்றைய நாள்ல நீங்க விரும்பினது ஏன் உங்களுக்கு கிடைக்கவில்லை? ஏன் விரும்பின காரியம் நடக்கவில்லை? விரும்பின காரியங்கள் ஒவ்வொன்றுக்கும் நீங்க போட்ட திட்டங்கள் எல்லாம் நல்லது. நீங்க போடுகிற 1000 திட்டங்களை விட இயேசு போடுகிற ஒரு நல்ல திட்டம் உங்களுக்கு இருக்கிறது. அது மிகவும் சிறந்தது. விரும்பின காரியம் நடக்காதனாலே சோர்ந்து போனோம். நீண்ட காலம் காத்திருந்து காத்திருந்து களைத்து போனோம். இனி வழியே இல்லை, இனி சாத்தியம் இல்லை, என்ன வேணுமென்றாலும் நடக்கட்டும் என் வாழ்க்கையில என்று சோர்ந்து போய் இருதயம் கனத்து போய் கதறிக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே சகோதரியே, இயேசுடைய நாள்ல நீங்க விரும்பினதை உங்களுக்கு வரும்படி கிடைக்கும்படி செய்ய வல்லவராக இருக்கிறார். அந்த விரும்பின காரியம் உங்களுக்கு நடக்கும் போது, அந்த காரியம் வரும்போது உங்களை தாங்க முடியாத ஆனந்த பாக்கியமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்களுடைய இருதயத்தில் நிரம்பி இருக்கும். இதுவரையும் விரும்பின காரியம் நடக்கவில்லை நடக்கவில்லை என்று சோர்ந்து போயிருக்கிற சகோதரனே சகோதரியே, இன்றைய நாளில் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகிய அந்த ஜீவ விருட்சத்தை நோக்கி பாருங்கள், இயேசுவை நோக்கி பாருங்கள். ஒவ்வொரு மாதமும் புது புது விதமான கனிகளை தருகிற ஜீவ விருட்சம் போல இயேசு உங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய காரியங்களை செய்வார். ஒவ்வொரு மாசமும் புது புது அனுபவங்களை தருவார், புதிய ஆசீர்வாதங்களை தருவார். புதிய உங்களோட நாட்களை ஒவ்வொரு நாளும் புதிய புதிய நாட்களாய் அவர் உங்களுக்கு தருவார். ஏனென்றால் இயேசு உயிரோடு இருக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களுக்காய் இந்த உலகத்திலே 2000 ஆண்டுகளுக்கு முதல் இறங்கி வந்து உங்களுடைய பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், துக்கங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் யாவற்றையும் அவர் தன் சரீரத்தில் ஏற்று சிலுவை மேல் அவர் சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அவர் ஜீவிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் பேசுகிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் அவரை நோக்கி கூப்பிட்டு அவருடைய காதுகள் கேட்டு அவருடைய வாய் உங்களுக்கு பிரதியுத்தரம் வழங்கும். இயேசு அப்படிப்பட்ட ஒரு தெய்வம். இந்த தெய்வத்தை நீங்கள் அறியாமல் இருந்திருக்கலாம். அவர் ஜீவனுள்ள தெய்வம், அவர் உயிருள்ள தெய்வம். அந்த உயிருள்ள தெய்வம், அந்த உயிரோடு இருந்து நன்மை செய்கிற தெய்வம், அந்த இயேசுவை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இந்த இயேசுவை உங்களுடைய உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் விரும்பின காரியங்களை அவர் வாய்க்க பண்ணுவார். அந்த காரியங்கள் சம்பவிக்கும். அப்பொழுது உங்களுடைய மகிழ்ச்சி நித்திய மகிழ்ச்சியா இருக்கும். பேரின்ப வாழ்வை அடைவீர்கள். இயேசு அப்படியாய் செய்கிற கர்த்தர். ஏன் உங்களோட வாழ்க்கையில சோர்வு நீண்ட காலம் காத்திருந்துட்டீங்க? ஒரு காரியம் நடக்கும் நடக்கும் என்று நீண்ட காலம் காத்திருந்து சோர்ந்து போன சகோதரனே சகோதரியே, இன்றைய நாள் ஒரு நல்ல செய்தியை ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். விரும்பின அந்த காரியத்தை நான் உங்களுக்கு செய்ய போகிறேன். நீங்க என்னை உங்களோட உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளுங்கள், நான் உங்களுக்குள்ளே வரட்டும். அப்பொழுது நீங்க விரும்பின காரியம் தானா நடக்கும். அந்த விரும்பின காரியத்தை நீங்க முயற்சித்து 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 போராடி போராடி களைத்து சோர்ந்து போனீங்க. காலம் காலமாய் களைத்து போனீங்க. இப்பொழுதோ நீங்கள் இயேசுவுக்குள்ள வரும்போது, இயேசுவை உங்களோட உள்ளத்துக்குள்ள கொண்டு வரும்போது, வர முடியாத அந்த காரியம், நடக்க முடியாம போன அந்த விரும்பின காரியம் மீண்டும் உங்களை நோக்கி நகர்த்தப்படும். அந்த காரியம் உங்களை தேடி வரும். விரும்பினது சம்பவிக்கும். அது மிகுந்த மகிழ்ச்சியை உங்களுக்கு தரப்போகிறது. இந்த நாள்ல விரும்பின காரியத்தை வாய்க்க பண்ணுகிற, விரும்பின காரியத்தை தருகிற செய்கிற இயேசுவுக்கு உங்களுடைய இருதயத்தில் இடமுண்டாண்டு அவர் கேட்கிறார். இதோ வாசப்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள் பிரவேசிப்பேன் என்று சொன்ன இயேசு இதோ உங்களை நோக்கி கூப்பிடுகிறார். உங்களுடைய இருதயத்துக்குள்ள வர்றது ஆவலா இருக்கிறார், துடிக்கிறார். ஏனென்றால் அவர் உங்களை நேசிக்கிறார், உங்களுக்காய் தன் ஜீவனை கொடுத்திருக்கிறார். அந்த இயேசுவை நோக்கி பாருங்கள். உங்களோட வாழ்க்கை புதிதாகும், உங்களுடைய நாட்கள் புதிதாகும். இன்றைய நாள் ஒரு அற்புதத்தை அவர் செய்வார் உங்களோட வாழ்க்கையில.
நீங்க விரும்பின அந்த காரியத்தை காண போறீங்க பிரியமானவர்களே. ஆதலால் மகிழ்ச்சியா இயேசுவுக்கு நன்றி சொல்ல போறீங்க. முதலாவது நான் உங்களுக்காய் ஜெபிக்க போகிறேன். என்னோடு இணைந்து நீங்களும் ஜெபியுங்கள். பரிசுத்த பிதாவை, உம்முடைய குமாரன் இயேசு விரும்பின காரியத்தை எனக்கு வாய்க்க பண்ணுகிற அந்த இயேசுவை நோக்கி பார்க்கிறேன். எனக்காய் சிலுவையில மரித்த இயேசுவுக்கு நன்றி சொல்லுகிறேன். இயேசுவே, என் பாவங்களை மன்னியும், உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவும், எனக்கு நித்திய ஜீவனை தாரோ. நாம் விரும்பின காரியம் நடக்காதனாலே நீண்ட காலமாய் காத்திருந்து நான் இளைத்து சோர்ந்து போனேன் ஆண்டவரே. இப்பொழுது அந்த விரும்பின காரியத்தை இந்த நிமிஷம் எனக்கு வாய்க்க பண்ணுங்க ஆண்டவரே என்று சொல்லி கேட்கிற உங்களுடைய பிள்ளைகளுடைய ஜெபங்களை கேளுங்க. இயேசுவின் நாமத்தினால வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே என்று நீங்க சொல்லி முடியுங்க. நான் இப்பொழுது மீண்டும் உங்களுக்கு ஜெபிக்க போறேன். பிதாவே, இந்த பிள்ளைகளை நோக்கி பாரு. விரும்பின காரியம் நடக்கவில்லை. காத்திருந்து காத்திருந்து நீண்ட நாட்கள் காத்திருந்து களைத்து சோர்ந்து போனார்கள். இனி வாழ்வதை விட சாகிறது நல்லம் என்று சொல்லுகிற அளவுக்கு அவர்கள் மாறிவிட்டார்கள். தேவனே, எந்த மட்டும் மௌனமாய் இருப்பீர்? அவர்கள் உம்மை, உம்முடைய குமாரன் இயேசுவை தங்களுடைய உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுவிட்டார்களே. ஆதலால் இப்பொழுது விரும்பின காரியத்தை வாய்க்க பண்ணும் அப்பா. விரும்பின காரியம் நீண்ட காலம் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்று நீர் சொன்ன வசனத்தை அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அவர்கள் விரும்பின காரியம் இப்பொழுது நடப்பதாக, இந்த நிமிஷம் முதல் நடப்பதாக. யார் தடுத்தார்களோ அந்த தடைகள் எல்லாம் உடைக்கப்பட்டு அந்த விரும்பின காரியம் இந்த கணம் முதல் அது எந்த உலகத்தின் பிரபஞ்சத்தின் எந்த தொங்கத்தில் தொங்கல்ல இருந்தாலும் இப்பொழுது அவர்களை நோக்கி அந்த விரும்பின காரியம், அவர்கள் வாஞ்சித்து கேட்ட காரியம் அவர்களை நோக்கி திரும்பி வரும்படியாய் கட்டளை கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். அப்படியாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே, இந்த பிள்ளைகளை ரட்சியும், உம்முடைய நித்திய ஜீவனுக்கு நேராய் நடத்தும், உம்முடைய ஆவியானவர் உங்களை ஆளுகை செய்யும்படி ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, நீண்ட காலம் காத்திருந்து சோர்ந்து போனீங்களா, இளைத்து போனீங்களா? இதோ இன்றைய நாள்ல நீங்க இயேசுவை அறிந்து அவரை உங்களோட உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்டதுனால இதோ நீங்க விரும்பின காரியம் இந்த நிமிஷம் முதல் வாய்க்கிறது, பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென்.